Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சாதாரணமாகவே இந்த சூரிய பகவானுடைய ஒட்டி ஒருவர், இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி போவார், அப்படியே பின்னாடி வருவார், இப்படி தான் ஒரு ஜாதகம். அற்புதமான ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இதை வச்சே சொல்லிடலாம். மூணும் ஒரே இதில் வரும். ஒன்று ஒரே ராசியில் இருக்கும், இல்லைன்னா பக்கத்தில் பக்கத்தில் மாறி இருக்கும், அவ்வளோதான். அப்போ அது அற்புதமான கரெக்டான ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். இப்போ சூரியன் எங்கே இருக்காரோ அங்கேருந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா அது வந்து ஜாதகம் கரெக்ட் இல்லைன்னு நீங்களே தெரிஞ்சுட்டுலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன். அதாவது கலத்திரம் அப்படிங்கிறது துணை, துணை ஏற்படுத்தி கொடுக்குறவர் இந்த சுக்கிர பகவான். சாதாரண எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருபத்தி ஐந்து நாட்கள் தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த தனுசு ராசியில ஏற்கனவே ஆல்ரெடி குரு பகவான், இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த குருவின் ஏழாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானும் குருவின் ஏழாம் பார்வையை பெறார். குரு சுக்கிர யோகம். ரெண்டு குருமார்களும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறார். ஏழாம் பார்வை சமசப்தம பார்வைன்னு சொல்றது ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை பண்ணுவார். ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி மத்தியமமான பலன்கள், ஆனாலும் குருவோட பார்வையால் சமாளிச்சிடுவார். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இவாளுக்கு ஆரம்பமே பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை. குட்டி சுக்கிரன், குட்டி சுக்கிரன் எதுக்குமே உதவாது. அது அந்த பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்தவா குழந்தையிலேயே எல்லா சுகத்தையும் அனுபவிச்சிருவா. ஆனால் ஆல்ரெடி எல்லா குழந்தைகளும் முக்கால்வாசி குழந்தையில பருவம் அப்படின்னாலே சந்தோஷம்தான். ஸோ குட்டி சுக்கிரன் அப்படிங்கும்போதே கொஞ்சம் அந்த இளமையிலேயே அந்த பொழுதுபோக்கு, ஜாலி அது எல்லாத்தையும் அனுபவிச்சிருவா. ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி. அதுவும் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு குடையவன், துலாம் ராசிக்கு ஒன்று எட்டு குடையவன். ரிஷபம் துலாம் ரெண்டு பேரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார் இந்த சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பத்து நாட்கள் அவரோட சொந்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திர காலில், அதாவது சுக்கிர பகவானோட சொந்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு நாட்கள் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த இருபத்தைந்து நாட்கள் இதுதான் கணக்கு. ஏன்னா சாதாரணமாக ஒரு சுய ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அந்தந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, என்ன ஏது, லக்னாதிபதி யார், ராசியாதிபதி யார், இந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகம் நிற்கிறது, இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது தசாபுக்தி, அதுக்கடுத்து கோச்சாரம். அது மாதிரி இந்த ஒரு ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் வராரோ அந்தந்த நட்சத்திர சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் வேலையை செய்வார். அந்த நட்சத்திரம் அவளுக்கு என்ன இது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அப்படின்னு. ஆக இந்த தனுசு ராசியில இருபத்தி ஐந்து நாட்கள் சூரியன் செவ்வாயோட இணைந்து குருவின் ஏழாம் பார்வை பெற்று அதி அற்புதமான சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் இந்த சுக்கிர பகவான். இதைவிட பார்த்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்காக சொல்லணும்னா அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும், நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வரும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. நான் அதான் சொல்லுவேன், எப்போவுமே பஞ்சமாதிபதியை நம்ம வந்து தொழுதுண்டே இருக்கணும் எப்போவுமே. அதுவுமே சொல்லுவாங்க கிராமத்தில், கப்பி அரிசியை கடன் கொடுக்காத கடைசி பிள்ளைய கைவிடாதன்னு. கப்பி அரிசின்னா அந்த கடைசியில் ஒரு ஆழாக்கு இருக்கும் அரிசி, அதை யாருக்கும் கடன் கொடுத்துறாத, ஏன்னா அதான் நமக்கு ஜீவனம். அதனால் அதை யாருக்கும் கடன் கொடுத்துறாத. அதேமாரி கடைசி பிள்ளைய கைவிட்டுடாத. ஏன்னா முன்னாடி அஞ்சாறு பேர் இருப்பா, அதை வளர்த்து முடித்து வரும்போதே கடைசி குழந்தைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கைவிட்டுடாத, அந்த குழந்தைய நல்லா கவனின்னு. அதுமாரி பஞ்சமாதிபதியை நம்ம விடவே கூடாது, பிடிச்சிட்டே இருக்கணும். அந்த வகையில் ஐந்து பத்து குடைய அதிபதி அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் இருந்தார். அற்புதம், நிறைய லாபத்தை கொடுத்தார், முன்னேற்றத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தை விருத்தியடைய வச்சார், எதிர்பாராத வருமானத்தை கொடுத்தார். ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த வருமானமெல்லாம் கூட வந்தது. அக்கௌண்ட் பேலன்ஸ் ஏறித்து, கிரெடிட் சூப்பர். ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு தெளிவு, உத்தியோகத்துலேயும் ஒரு உயர்வு, எல்லாமே நல்லபடியாக இருந்தது. அதேமாரி குழந்தைகள் மூலமாக சந்தோஷம், ஆன்மீக பயணங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்தது. அந்த வகையில் அவர் வந்து இப்போ எங்கே வர்றாருன்னா விரய ராசிக்கு வர்றார். அயன சயன மோட்சஸ்தானம், போகஸ்தானம்.
போகம்னாலே அனுபவிக்கிறது. இடமாற்றம் கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இடமாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையும். நீங்கள் எதிர்பார்க்கலன்னா உயர் உயர்வு தான் வரும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்வதற்கு என்ன ஒரு உத்வேகம் கொடுக்கணும், என்ன உத்திகளை கையாளணும், என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு தாட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நாளாக வீடு உங்கள் கைக்கு வரல, இப்போ கை சாவியை கொடுத்துருவார். இந்த காலகட்டத்தில் அந்த பில்டர் வந்து உங்களுக்கு சாவியை கொடுத்துருவார். கிரகப்பிரவேசத்துக்கு திட்டம் போட்டுருவீங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. நீங்கள் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன சுப செலவுகள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, மருத்துவ செலவுகள் வராது. இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர சாரமான மூல நட்சத்திரத்தில் வரும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவாகட்டும், எந்த செலவாக இருந்தாலும் கவனமாக செலவு பண்ணுங்க. அனாவசியமான செலவை கட் பண்ணுங்க. சாதாரணமாக இந்த மகர ராசி என்பவர்கள் அனாவசியமாக செலவு பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் சில விஷயங்களில் கொஞ்சம் அப்படியே டாலரபிளாக இருப்பீங்க. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த செலவை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும் செலவு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பத்து நாட்கள் ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரம், அவரோட சொந்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் வரும்போது ரொம்ப நாளாக உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அது நல்லபடியாக நடக்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதேமாரி குழந்தைகளுக்காக சொத்து சுகத்தை சேர்த்து வைப்பீர்கள். குழந்தைகளுக்காக சொத்து சுகத்தை சேர்த்து வைப்பீர்கள். சரி, அந்த குழந்தை பேரில் ஒரு வீடு வாங்கிடலாமே, அந்த மாதிரிலாம் ஒரு தாட்டு வரும் உங்களுக்கு. அதுமாதிரி ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பீர்கள். அபிவிருத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ சாதாரணமாக சின்ன சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கோம், கொஞ்சம் பெருசாக பண்ணலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணுவீங்க. அதுமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தா தான். அப்படி இல்லை அப்படின்னா அந்த உத்தியோகத்திலே உங்களுக்கு சேர வேண்டிய அந்த சம்பள உயர்வு இல்லைன்னா பதவி உயர்வு அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எப்போவுமே நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், எந்த ராசிக்காரர்களுக்குமே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் தான் நம்ம எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும்.
பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு நாட்கள் உங்களது அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் வரும்போது கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி வரும். பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கவனமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன், பயமுறுத்துறது இல்லை. எல்லாருக்கும் இந்த மகர ராசி நேயர்கள் எல்லாருக்குமே கஷ்டம். நாலு நாள் வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க, ஏன்னா புயலா மழையா, இந்த இப்போ தான் சொல்கிறாங்களே ஆரஞ்சு அலர்ட்டு ரெட் அலர்ட்டு அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. இது ஜஸ்ட் ப்ரீகாஷன். எப்படின்னா நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது நம்ம கரெக்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா என்ன மருத்துவ செலவுகள் வரும், அவ்வளோதான். மருத்துவ செலவுகள் வரதை பற்றியே நான் சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஒரு நேரத்தில் வரும், எல்லாருக்குமே, யாராக இருந்தாலும். யாராவது ஒரு ஒரு ஜீவராசி நீங்கள் சொல்லுங்கள் மருத்துவ செலவு, அதாவது என் ஒரு மக்கள் ஒரு ஒருத்தரை கேளுங்க, எனக்கு மருத்துவ செலவுகளை இது வரைக்கும் நான் பண்ணலை அப்படின்னு, அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இப்போ நூற்றி ரெண்டு நூற்றி நாலு வயசு இருக்கிற தாத்தா பாட்டியை கூட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க நான் எந்த மருந்துமே சாப்பிட்டதில்லைன்னு, எந்த மாத்திரையுமே சாப்பிட்டதில்லை, நான் வந்து இந்த சூரணம் சாப்பிடுவேன், இல்லைன்னா வெத்தலை இல்லை இது மடித்து சாப்பிடுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் அவங்க ஒரு மாத்திரையாவது அவங்க போட்டிருப்பாங்க. எதுக்காவது ஒன்று தலைவலி இல்லை எதுக்காவது ஒன்று இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதனால தான் சொல்லுவேன், ப்ரீகாஷனாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மருத்துவ செலவுகள் மிகாமல் வரும், பெருசாக வராமல் ஏதோ ஒன்று சாதாரணமாக அந்த தலை தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாலு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உடல் ஆரோக்கியத்தில். உணவு கட்டுப்பாடு, சரியா? பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி அம்பாள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயிலுக்கு போருங்கோ, பெருமாளையும் தாயாரையும் மனசார தியானம் பண்ணுங்கோ. மகாலட்சுமி தாயார் இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே ஸ்ரத்தையோடு உட்காருங்கோ. கையை கட்டிட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக சொல்லுங்க. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தரம் பார்கவம் பிரணமாமியகம். சுக்கிர பகவானை மனசார தியானம் பண்ணுங்க, சுக்கிர பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். சுக்கிர பகவானோட தேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமி தாயாரை கும்பிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்துடும். செல்வம் வந்தாலே போதும். கல்வியா செல்வமா வீரமா பிரச்சனை ஆச்சுல்ல. கல்வி இருந்தா செல்வம் இருக்காது, செல்வம் இருந்தால் வீரம் இருக்காது.
கல்வி இருந்தால் இந்த ரெண்டும் இருக்காது, இந்த செல்வம் இருந்தால் இந்த ரெண்டும் இருக்காது, வீரம் இருந்தால் இந்த ரெண்டும் இருக்காது அப்படின்னு அந்த காலத்தில். ஆனால் இப்போ என்னென்னா, நீங்கள் கல்வியில் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செல்வம் வந்துடும். ஏன்னா இப்போல்லாம் வந்து மூணு பேரும் ஒன்று, அப்போ செல்வம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். செல்வம் வந்தோடனே தைரியம் வந்துடும். இந்த இடத்துல தைரியம் தான் வீரம். சும்மா போயிட்டு சண்டை போடுறதெல்லாம் பெரிய வீரம் கிடையாது, பகைமை தான் அதிகமாகும். இப்போ பக்கத்து வீட்டுக்காரனோட போய் சண்டை போடுறோன்னு வச்சுக்கோங்க, அது தைரியம் கிடையாது, வீரம் கிடையாது. அவன் மூலமாக நமக்கு பிரச்சனை வரப்போகிறதுன்னு அர்த்தம். அப்போ வீரம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். படித்தா படித்தா செல்வம் வரும், செல்வம் தான் வீரம் வரும். ஆக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க, செல்வ நிலை உயரும், அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் அமர்ந்து சுப விரயங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.